வணக்கம்.
இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கதை முடிவு, அதாவது Resolution. ஒரு கதையின் முடிவு என்பது முக்கிய கதாபாத்திரங்கள் எல்லாம் ஒன்றாக வரும் தருணத்தை குறிக்கிறது. இது கதையில் வரும் கதாபாத்திரங்கள் தங்கள் மோதல்களை தீர்க்கும் நிலையாகும். வாசகர்களை தொடும் விதமா எழுதப்படும் தீர்மானங்கள் அவர்களை திருப்திப்படுத்துகின்றன. அவையே கதையை மறக்க முடியாதவைகளாக மாற்றுகின்றன. கதை முடிவுல சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கதையோட முக்கியமான மோதல்கள் அந்த கதை முடிவுல தீர்க்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். கதைன்னு எடுத்தோம்னா பல பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த சின்ன பிரச்சனைகள் தீர்ந்ததோட முக்கியமான ஒரு மோதல் அந்த கதையில இருந்திருக்கும். கதையோட முடிவுல அந்த முக்கியமான பெரிய கான்ஃபிளிக்ட், அதாவது மோதல் தீர்ந்திருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், கேரக்டர் ஆர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கணும். கதை ஆரம்பிக்கும் போது புரோட்டோகனிஸ்டுக்கு இருந்த பர்சனாலிட்டியும் அந்த கதை முடிவுல அந்த புரோட்டோகனிஸ்ட் ஏற்படுற மாற்றங்களும் தெளிவா ரீடர்ஸ்க்கு நம்ம காட்டியிருந்திருக்கணும். அப்படி ஒரு ஆர்க் இருந்ததுன்னா ரீடர்ஸால அந்த கேரக்டரோட அவங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியும். கடைசியா நாவல் படிக்கிற ரீடர்ஸ்ட இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். மெயின் புரோட்டோகனிஸ்டை தவிர்த்து சில முக்கியமான சைட் கதாபாத்திரங்களும் இருந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட மோதல்கள் இல்ல அவங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம ஆன்சர் அந்த கதை முடிவுல சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அடுத்து பயிற்சி. கடைசி வீடியோல ஒரு மோதலை நம்ம கிரியேட் பண்ணோம். அந்த மோதலுக்கான தீர்வை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கறத யோசிங்க. அந்த தீர்வை சின்ன சின்ன காட்சிகளா பிரிச்சு அதை எழுத ட்ரை பண்ணுங்க. இனி அடுத்த பகுதியை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.